ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் ஷெல்ஃபில் எல்லாருமே ஹேங்கர் மாட்டி பார்க்கணும், அந்த நடுவில் கம்பி அடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் ஆனால் வாடகை வீட்டில் இருப்போம், கம்பி மாட்ட முடியாது. வார்ட்ரோப் இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி வேஸ்ட்டு நகடப்பாக இருந்தால் போதும், நம்ம வீட்டு ஓப்பன் ஷெல்ஃபில் வாடகை வீடாக இருந்தாலும் ஆணியே அடிக்காமல் அந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்துடலாம். Welcome to three days three topics. Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய செயின் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நகை விற்கிற விலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நகை வாங்க முடியாது. ஸோ அந்த பாக்ஸை யூஸ் பண்ணி சேர்த்து வச்ச பாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி குட்டி குட்டி ஆர்கனைசர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஆயிரக்கணக்கில் பணம் மிச்சமாகும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி இறங்கிட்டேன். இப்போ அந்த பாக்ஸோட முன் பக்கத்தில் டபுள் சைட் டேப்பை எங்கெங்கெல்லாம் கை போதோ அப்படியே மனம் வந்த போக்கில் ஒட்டி விடுங்க. ஒட்டி விட்டுட்டு நம்ம டிவி கிட்ட அந்த மாதிரி பக்கத்துலேயே வந்துட்டு ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம ரிமோட் வைக்கிற ஆர்கனைசராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயிரம் தான் ஆர்கனைசர் செஞ்சு வச்சாலும் எங்கள் வீட்டில் என்னமோ அந்த ரிமோட்டு கீழே தரையில் இருக்கும், அப்படி இல்லைனா சோஃபாவில் இருக்கும். உங்கள் வீட்டில் எப்படி அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time ஸ்கூலில் தவிர என் பொண்ணோட கையில் தான் இருக்கும். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேங்கிள் பாக்ஸ் தான் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸை அப்புறமா பார்ப்போம். இப்போ முதல்ல அந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை வச்சு ரெண்டு டிப் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா சாஃப்ட்டாக மெத்து மெத்துன்னு குண்டு குண்டுன்னு அழகாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்துடலாம். அப்படியே பின்னாடி கவுத்து போட்டுருங்க. அதுக்கு பின்னாடி ஒரு டபுள் சைட் டேப்பை போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இது வந்து கதவுக்கு பின்னாடி ஒட்டிட்டீங்க அப்படின்னா நம்மளோட டோர் ஸ்டாப்பர் வந்து ரெடி ஆகிடும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி அழகாக தான் இருந்துச்சு. அதனால் பார்த்திங்க அப்படின்னா அழகாக வந்து டோர் ஸ்டாப் பண்ணுறதுக்கான சூப்பரான டோர் ஸ்டாப்பர் வந்து ரெடி ஆகிடும். ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஏற்கனவே வந்துட்டு நிறைய டோர் ஸ்டாப்பர்ஸ் வந்து போட்டிருக்கோம், ஸ்பாஞ்ச் வச்சு அது மாதிரி. பட் இது பார்க்குறதுக்கு அப்படியே டோர் ஸ்டாப்பர் மாதிரியே இருந்துச்சு. அதனால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டானிக் சிரப் பாட்டில் மூடி இருக்கு இல்லையா, அதை வச்சு பண்ணது. டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இது வந்து ரெண்டாவது ஆர்கனைசர், அதை வச்சே பண்ணியிருக்கோம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக பா மாதிரி நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் அந்த Jewellery box வச்சு பார்ட் ஒன் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை பார்ட் டூவாக வந்து வச்சுக்கலாம். பார்ட் ஒன்னோட லிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே ஐகார்ட் அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் தர, மறக்காம செக் பண்ணி பாருங்க. லேக்ஸ் கணக்கில் வந்து வியூஸ் கொடுத்து உங்களோட சப்போர்ட் கொடுத்தீங்க, இதுக்கும் அதே மாதிரியே கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இப்போ அந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சேம் அதே மாதிரியே டபுள் சைட் டேப் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிச்சனோட அந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஸ்டிக் பண்ணிவிடுங்க. ஸ்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து நம்மளோட அந்த கேஸ்கெட்லாம் இருக்குல்ல, அதை வந்து ஹேங் பண்ணுறதுக்கான ஒரு ஹேங்கிங் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா லைட்டர் வச்சுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா வெயிட் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸில் நம்ம வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் க்யூட்டாக வேணும் அப்படின்னா ஏதாவது பொம்மை ஸ்டிக்கர்லாம் போட்டு ஒட்டிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதை கிட்ட கொண்டு வாங்களேன், ரொம்ப சீக்கிரட்டான டிப்பு. யார் வந்து அடித்து கேட்டாலும் இந்த டிப்பை பற்றி சொல்லிடாதீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு Jewellery box, அதுக்கப்புறம் ரெண்டு மேக்னெட் வந்து தேவைப்படும். ஒரு மேக்னெட்டை தூக்கி மூடியோட உள் பக்கமும் இன்னொன்று தூக்கி வெளி பக்கமும் ஒட்டிட்டீங்க அப்படின்னா நம்மளோட சீக்ரெட் ஆர்கனைசர் ரெடி ஆகிடும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஜுவல்ஸ், அந்த குட்டி குட்டி ஜுவல்ஸ்லாம் இருக்குல்ல, தோடு, அதுக்கப்புறம் வந்துட்டு ரிங்கு, மோதிரம், அது மாதிரி இல்லை எக்ஸ்ட்ரா நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை கூட வந்து போட்டு வச்சுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பெரிய சைஸ் பாக்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து பெரிய சைஸ் மேக்னெட் வந்து தேவைப்படும். இப்போது அந்த பீரோ இருக்குது பார்த்தீங்களா, பீரோவுக்கு கீழே ஜஸ்ட் இப்படி ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து ஒட்டிக்கும். இது வந்து இருக்கிற இடமே நமக்கு வந்து தெரியாது. ரொம்ப சீக்கிரட்டாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து இரும்பு கட்டில் இருந்துச்சு அப்படின்னா இரும்பு கட்டிலுக்கு கீழே கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஊருக்குலாம் போகிறீங்க அப்படின்னா அழகாக அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். உள்ளே வந்து பணமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜுவல்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்பை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் திருப்பியே சொல்கிறேன், யார் வந்து அடித்து கேட்டாலும் சொல்லாதீங்க. டிப் நம்பர் ஃபைவ், இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். சேம் அதே பாக்ஸ் தான் நினைக்கிறேன். அந்த உள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு கிழிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பார்ட்டிஷன் மாதிரி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பொண்ணோட பசில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது இன்னும் ரெண்டு நாள் போனால் அதுவே தானாக குப்பைக்கு போய்டும். அதனால் நானாகவே அதை எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். இப்போ அதில் கரெக்டாக அந்த மாதிரி கம்லாம் போடாத அளவுக்கு கரெக்டாக வந்து பார்த்து கட் பண்ணிக்கோங்க. மூடி மூடுற மாதிரி இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது என்னவா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து குங்குமம், இந்த சைடு வந்து திருநூறு போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட திருநீர் குங்குமம் பாக்ஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். எந்த விதமான செலவும் இல்லாமல். அந்த கிழிச்செடுத்தோம் பார்த்தீங்களா, அதை மறுபடியும் ஃபெவிகால் அப்ளை பண்ணி மேலே வந்து ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒரு ஒர்க் வச்ச மஞ்சள் குங்குமம் பாக்ஸ் வந்துட்டு ரெடியான மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். பட் இதில் ஒரு சின்ன ட்ராபேக் என்ன அப்படின்னா இந்த குங்குமம் இந்த பக்கம் வரும், இந்த திருநூறு இந்த பக்கம் வரும். அதை நம்மளால் அணை போட்டு தடுக்கவே முடியல. டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேங்கிள் பாக்ஸை கிழிச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, சேம் அதே தான் மேலே இருக்கிறதையும் கிழிச்சு எடுத்துருங்க. நமக்கு தான் நல்லா இருந்தாவே பிடிக்காது. இப்போ அதில் ஒரு மிரர் வந்து ஒட்டிடுங்க. ஏற்கனவே இதை அப்லோட் பண்ணியிருக்கோம், பட் சின்ன சைஸ், இது வந்து கொஞ்சம் பெரிய பெத்த சைஸில் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ அந்த மிரரை வந்து இந்த பக்கம் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்மளோட மேக்கப் பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதில் என்ன வச்சுக்கிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா முடி அப்படியே காக்கா மாதிரி பறந்துச்சு அப்படின்னா அது சரி பண்ணுறதுக்கு ரெண்டு குஷி கிளிப்பு, அதுக்கப்புறம் தோடு தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அதுக்கு ரெண்டு தோடு, அப்புறம் டக்குன்னு சொர்ணாக்கா மாதிரி ஒரு எடுத்து கொண்டை போடுறதுக்காக ஒரு கேட்ச் கிளிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிப்ஸ்டிக்கு. பட் இது லிப்ஸ்டிக் நான் யூஸ் பண்ண மாட்டேன், அதுக்கு பதிலாக இது எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு அப்படியே பக்கத்தில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெர்ஃப்யூம், இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர். வாட்ஸ்அப்பில் வீடியோவில் மட்டும் அந்த ஃப்ளேவர் வந்து வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவரை காமிச்சிருவேன். என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லையே. அதுக்கப்புறம் ஒரு சேஃப்டி பின்னு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு க்யூட்டான ஆர்கனைசரில், பட் இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரூபா முட்டாய். இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவுடர் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இதில் இன்னொரு க்யூட்டான விஷயமும் இருக்குது. இது வந்து என் பொண்ணு வந்து ஆசைப்பட்டு வாங்கினா, பட் அந்த மிட்டாய் சாப்பிடக்கூடாது, அந்த டப்பாக்காக தான் வாங்கணும் அப்படின்றதுக்காக வாங்கி கொடுத்தேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து லைட் எரியும். எப்படி சூப்பராக இருக்குல்ல. இப்படி அப்படியே ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா பவுடரும் வச்சுக்கலாம், லைட்டும் எரியும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதையும் தூக்கி அப்படியே மேக்கப் பாக்ஸில் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒரு க்யூட் குட்டி மினி மேக்கப் பாக்ஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் பொட்டு வைக்க மட்டும் தான் மறந்துட்டேன், ரொம்ப முக்கியமான விஷயம். பட் அதை வந்து மறந்துட்டேன். ஸோ அதை வந்து வச்சுக்கலாம். இந்த லிப்ஸ்டிக் எதுக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட்டு குங்குமம் வைக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி லிப்ஸ்டிக்கை லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே உங்களோட அந்த குங்குமம் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும், தண்ணி பட்டாலும் அலையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டார்க்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த லிப்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் அப்படியே அந்த இதை வேணும் அப்படின்னா தின்னர் வச்சு அழைச்சிட்டு ஒரு ஹேண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே மேக்கப் பாக்ஸ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான டிப்பு. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சின்ன சைஸில் இருக்கிற அந்த மாதிரி அந்த நகை பாக்ஸோட மூடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் ஷெல்ஃப் உங்கள் வீட்டில் எங்கே இருக்கோ அதை வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பீரோவில் கூட நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல் பாக்ஸுக்கு பின்னாடி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே அதுக்கு நேராக வந்து இன்னொன்னே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து காய விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய மாப்ஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மாப்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிவிசி பைப் இருந்துச்சு அப்படின்னா அந்த லென்த்துக்கு அழகாக நீங்கள் வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணி கூட நீங்கள் வந்து கடையில் வாங்கிட்டு வந்துடலாம். பட் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு பழைய குச்சி தான் நான் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த குச்சியை தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். மாப்ஸ்டிக் வந்து இன்னொரு இதுக்கு தேவைப்படுது பீரோவில் வைக்கிறதுக்காக, அதனால் அதை இந்த இடத்துல வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணலை. இப்போ அந்த குச்சியை வந்துட்டு கரெக்டாக இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட அந்த வால் ஹேங்கிங் மாட்டுறதுக்கான ஹேங்கர் வந்து ரெடி ஆகிடும். ஸோ ரொம்ப சிம்பிள். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் இதை தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அந்த அந்த குச்சி அளவு வந்து கட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அது கீழே விழாமல் கரெக்டாக ஃபிக்ஸ்டாக இருக்கும். க்ளூகன் இல்லை அப்படின்னா நீங்கள் டபுள் சைட் டேப் போட்டும் தாராளமாக ஓட்டலாம். பட் நான் சொன்ன மாதிரி அந்த குச்சியோட சைஸ் வந்து ரொம்ப கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஷெல்ஃப் வந்து ரொம்ப குட்டி குட்டி ஷெல்ஃபாக, அதனால வந்து புடவையை இப்படி தான் நான் ஹேங் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹைட்டில் இருக்குது, ரொம்ப லென்த்தில் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணலாம். ஹேங்கிங் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பீரோவாக இருக்கட்டும், வார்ட்ரோபாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். டிப் நம்பர் எயிட், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான டிப் தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஒரு கைப்பிடியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜில் இப்போ ஏதாவது வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு மூடி தேவைப்படும் இல்லையா, அதை வந்து பிடிச்சி தூக்கிறதுக்கு வசதியாக இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து, அதாவது சூடான பாத்திரத்துக்கு நான் சொல்லலை, மீந்து போனதோ இல்லை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஒரு லிட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா அப்படின்ற சிஸ்டர் ஃபோட்டோ ஃப்ரேம் செஞ்சு காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன கிராஃப்ட் வேணும்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதையும் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிடுறேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்க நகை பாக்ஸை பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டிலலாம் கடன் வாங்கி வச்சுருக்கேன். பார்ட் த்ரீ வேணும் அப்படின்னா வேற என்ன பார்ட் த்ரீ அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பார்ட்டை அப்லோட் பண்ணிடுறேன். நம்ம கிட்ட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபேர்வெலுக்கு எல்லாரும் சேமாக வந்து பிரேஸ்லெட் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் பிரேஸ்லெட்டுக்கு மேலே ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா free shipping within Tamil Nadu. Details வேணும்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.